ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனல் பார்க்க போறோம்னா புறா வேட்டை வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்க இருந்து ஒரு ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் வந்துருக்கோம் புறா பிடிக்க. இங்கே வந்து நிறைய புறா இருக்குன்னு சொல்லி பையன் பாருங்க, ஃபுல்லாக ஆறு தாங்க. இங்கேயும் கிணறு தான் இருக்குது. அங்கே தான் புறா பிடிக்க வந்திருக்கோம். வாங்க பாருங்க, நிறைய புறா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய இந்த கலர் கலரான புறா கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் புறா கிடைக்கும். இங்கே கலர் கலராக புறா கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க பையன். இதான் தம்பி வந்திருக்கான். இவனுக்கு புறா பிடிக்கிற ஸ்பெஷலிஸ்ட். இவனை வச்சு நீ பிடிக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். தூரம் போனோம், நடந்துகிட்டே போகலாம். அங்கே பாருங்க, அது ஒரு நாலஞ்சு கலர் இருக்குது. அந்த கலர் தான் இன்னைக்கு ஏறி பிடிக்க போகிறோம். ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கலர் கலராக புறா கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸு. அதனால தான் வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து பார்த்துட்டீங்கன்னா ஃபுல்லாகவே பாருங்க, ஃபுல்லாகவே சவுக்கு தோப்பு, காடு, வயல் எல்லாமே நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். போகிறதுக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது பாருங்க. புறானா பறக்குது பாருங்க, அதான் பறக்குது பாருங்க. நிறைய கத்துது, குருவினா கத்துதுங்க. இந்த இடமே வந்து பார்த்தா த்ரில்லிங்காக இருக்குது. வேட்டைக்கு வந்து இன்னைக்கு வேற லெவலில் இருக்கும் போல. அப்போ பக்கமாக இருக்கிற இடமே. நான் பொதுவாக நாங்கள் பண்ணுற இடம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ செடிகள்லாம் இருக்காது. ஆனால் இந்த இடம் வந்து பார்த்தீங்க ஃப்ரெண்ட்ஸ் பயங்கரமாக இருக்கு பாருங்களேன். ஃபுல்லாகவே காடு மாதிரி தாங்க. அது தெரியுது பாருங்க கிணறு, அது தெரியுதுங்களா கிணறு? அந்த கிணறு தாங்க போக போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு இருக்காங்க பசங்க. பாருங்களேன், இடமே வேறு லெவலில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் டைமு, பசங்களாம் போயிட்டு இருக்கானுங்க. நீ வேறு லெவலில் இருக்கு பாருங்க வேட்டை. புது டிஃப்ரெண்டான ஏரியா. இது பாலைவனத்தில் வந்த மாதிரி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், கல் ரொம்ப இதுவாக இருக்குது. போயிட்டு இருக்காங்க கணேஷ்னா. வாங்க நம்ம அவனை கூட ஃபாஸ்ட்டாக போயிடலாம். பாருங்க, ரொம்ப த்ரில்லிங்காக போயிட்டு இருக்கு வேட்டை. ஏ கணேசா பார்த்து போயிட்டாங்க பசங்க, கிட்ட போயிட்டான் சந்தோஷ். பாருங்களேன் இடம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிளேஸை பாருங்களேன் எப்படி வேறு லெவலில் இருக்குது. ஏறா ஏ பார்த்து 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 வேற ஏற முடியுமா? நல்லா ஏற முடியாது, இல்லை வேணாம். இது இடமே வேற லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உள்ள இறங்க முடியா? இது வரவா?
பத்தந்தவனா
இது மேலே வந்துடு, ஃபோன் எடுத்துட்டு வர.
நோ, இந்த ஃபோன் தான் வச்சியா?
ஐயோ புறா பறந்துச்சா?
பறந்துச்சு பறந்துச்சு.
புறா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஒரு ஒரு புறா பறந்துச்சுங்க. தெரியுதுங்களா? ஒரு புறா பறந்துச்சு. ஐயோ என்னடா பாருங்க, உள்ளே இறங்கிட்டான் பையன்.
உள்ளதுடா.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, உள்ளே போயிட்டான் பையன்.
இருக்குதா?
என்னடா இருக்கா?
எங்கண்ணா எங்கண்ணா?
முட்டை இருக்கா?
ஃபோன் கொடு, ஃபோனில் பார்க்கலாம்.
வாணா வா, கைவிட்டு புறா இருந்தா பிடிச்சிக்கோ.
ஆ
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவனால் போகவே முடியல.
கொஞ்சம் எட்ட
ஃபுல்லாக தண்ணிங்க.
இருக்குதா?
இங்கே பாருங்களேன், இது கணேஷ் பண்ணிட்டு இருக்கான். தெரியுதாடா அங்கேருந்து பார்க்கறதுக்கு? தெரியுதா?
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, உள்ளே இருக்காங்க இருக்குன்னு சொல்கிறாங்க புறாவை பையன். இதாங்க ஓட்டை, இந்த ஓட்டை எப்படின்னா ஓடிதுங்க இந்த புறாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்கள் ஊர் ஆறு. வேறு லெவலுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி எவ்வளோ செம்மையாக இருக்கா இடம். இந்த இடத்துல அப்படியே தண்ணி போவாங்க ஃபுல்லாக ஆற்றுல. அந்த இடத்துக்கு யாராலையும் வர முடியாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குது. ஒரு கிணறு இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு புறா உட்காந்துட்டு இருக்குங்க, தெரியுதுங்களா? ரொம்ப லாங்கில் இருக்குது அந்த புறா. அங்கே போலாமா
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அங்கே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ்? அது ரொம்ப லென்த்தாக இருக்குது அந்த அந்த கிணறு. அங்கே போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே காணோம், வாங்களேன்.
ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ், அதில் ரெண்டு புறா இருக்குது பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சா பாருங்க, இல்லை கிட்ட போய் காட்டுறோம்.
இருங்க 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 ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கிணத்துல வந்து பார்த்தீங்கன்னா புறா மிஸ் ஆகிடுச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாம் வேறு வேறு இடத்துக்கு போகிறானுங்க. இதுக்கு இறங்குறாங்க, ஒரு ஆள் இறங்குறாங்க. இறங்குடா இறங்குடா. ரொம்ப ரிஸ்க்காக இருக்குங்க புறா பிடிக்கிறது. ஏ பார்த்துருங்க. வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த கிணத்துல வந்து புறா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வந்து பொறுமையாக போகிறோம். ஏன்னா அது வந்து கலர் புறா ஏதோ பறந்துருக்கு. படிக்க ஏறிட்டாங்க பசங்க. ஏ பொறுமை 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 பொறுமை. பார்த்து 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 பார்த்து. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இப்போ வந்து புறா பிடிக்க பையன் உள்ளே இறங்கிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ பாத்ரூம் போயிருக்கு. எல்லாமே புறா பாத்ரூம் தான். பாருங்க உள்ளே இறங்குறான். சந்தோஷம், ரிஸ்க் எடுத்து இறங்குறாங்க எனக்காக.
இதில் வந்து குட்டிக்குதுன்னு சொல்றது அந்த அண்ணன்.
ஏ குட்டிக்குதுடா, இருக்குது இருக்குது.
இருக்கா? ஐயோ ஏ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புறா குட்டிங்க. எப்போ எவ்வளோ பெருசுடா?
ஆ ஒன்றே ஒன்று தானே இருக்குது.
ஒன்று வந்துடா. சரி பார்த்து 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 பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புறா குட்டிங்க, சின்ன குட்டி. ஐயோ வாவ்,
அம்மா
செம்மையாக இருக்குங்க.
இன்னும் இது ஒரு பத்து நாளில் இன்னும் பறக்க ஆரம்பிச்சிடும். இது
பாருங்களேன், அந்த தோல்லாம் வந்து சரியாக ஒன்றும் முளைக்காம பாருங்களேன் எப்படி அழகாக இருக்கு. ஐயோ செம்ம அழகுங்க, செம்ம அழகுங்க. ஆனால் இந்த புறா கொஞ்சம் நாங்கள் வந்து அதில் வச்சுட்டு போகிறோம்.
அதிலே வச்சுட்டு போகிறோம்.
ஏன்னா வந்து அதை வந்து நாங்கள் வெட்டி எடுத்து போகிறதில்ல, உள்ளே வச்சுட்டு சந்தோஷம்.
அவங்க ஆத்தா வந்து பார்த்துட்டோம்.
ஏன்னா சொல்லு.
இது இது வந்து அவங்க ஆத்தா பாவம், அவங்க ஆத்தா கஷ்டப்பட்டு வளர்த்துக்குது, அதனால் வச்சிட சொல்லிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் வச்சிடலாம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வச்சுட்டு போகிறோம். அந்த புறா கொஞ்சம் நாங்கள் எடுத்து போகிறதா இல்லை, நாங்கள் இங்கேயே வெளியே விட்டு போயிட்டு போகிறோம். பாருங்களேன், இங்கேயே பார்த்துக்கோ.
எப்படி சொல்லி பிறந்த முடி.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பிறந்த முடி அப்படியே இருக்குது இந்த புறா குஞ்சுக்கு. அப்படியே ஆட்டாதரா பாருங்கள் எப்படி இருக்குது, செம்மையாக இருக்கா? இந்த புறா எடுத்து போய் நாங்கள் எதுவும் பண்ண போகிறதில்ல. இது வளர்த்துட்டா வந்து வளரும். இதுவே வளர்ந்து இதை குட்டி போடுங்க. வேறு லெவலில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உள்ளே உள்ளே வச்சிடலாம்பா.
வச்சிடலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இதை உள்ளே வச்சிடலாம். இது ஆ நான் யாரும் நான் வச்சிடலாம்.
ம் இப்போ உள்ளே வச்சுட்டு போகிறாங்க. நாங்கள் அதை இட்டு போக விருப்பம் இல்லை எங்களுக்கு.
குட்டியாக இருக்க வச்சுட்டு போயிடுறோம். பார்த்தா பாவம். பெரிய புறா வந்தால் கூட எத்த போயிட்டு இருப்போம். சின்ன புறா
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பெரிய புறா வந்து எடுத்து போய்ட்டுருப்போம். சின்ன புறா உள்ளே உள்ளே விட்டு போயிடுறோம். அப்புறம் உள்ளே விட்டுருவாங்க பாருங்கள். புறா கொஞ்சம் வச்சிடுறோம். நாங்கள் வந்து புறா பிடிப்போங்க. பிடிச்சி எடுத்து போயிட்டு எங்கள் பண்ணையில் பண்ணை இருக்குது எங்களுக்கு, அதை வச்சு வளர்ப்போம். அப்படி தான் பண்ணுவாங்க. வேறு எந்த எந்த ஒரு இதுவும் பண்ண மாட்டாங்க புறாவை. பாருங்கள், சந்தோஷ் வச்சுட்டான். வச்சுட்டு மேலே ஏறுறாங்க. பாத்தியார் சந்தோஷ், பாத்தியாரா. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், புறா பிடிச்சிட்டோம். ஒரு ரெண்டு புறா புறா கிடச்சிது, அவள் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன கணேஷ் எதா இருக்கடா? ஏ அப்படி அப்படி சந்தாச்சு சந்தாச்சுக்கோ சந்தாச்சுக்கோ. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்கிட்டு இருக்கான். இப்போ வந்து நம்மளால் மேலே ஏற முடியலங்க. ஏன்னா அது கொஞ்சம் கிணறா இருக்குது, ஃபோனுக்கு விழுந்துரும், பயமாக இருக்குது. ஏ பார்த்து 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 பார்த்து. ஏ சூப்பரா.
ஏ புறா புடிச்சாச்சுண்ணா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவலில் இருக்கு. அவனை தூடா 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 தூடா.
கை விடு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஒரே ஒரு கலர் படம் மட்டும் கிடச்சிருக்கு.
ஏ கார் பாத்து புறே.
முட்டையை வந்து கீழே போட்டுருக்கானுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், வேற லெவலில் இருக்கா? அப்படியே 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 வேற லெவலில் இருக்கு.
கலராக வேறு இருக்கு. அந்த அண்ணன் சொன்ன மாதிரி கலர் புறாவே வந்து மாட்டிக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன்னா இந்த ஆத்தங்கரில் வந்து பார்த்தீங்கன்னா கலர் புறா நிறைய கிடைக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த இந்த கிராஸ் ஆகி வேற ஒரு கூண்டில் போயிட்டு நின்று அங்கே வந்து கிராஸ் ஆகி இங்கே வந்து பொறிச்சிருக்கான்னு சொல்கிறாங்க. இதுவும் காட்டுப்புறா. ஆ அங்கே பாருங்களேன், மேலே பாருங்களேன், இது வந்து காட்டுப்புறா கிராஸ் ஆகிருக்கு. ஆனால் வந்து பயங்கரமாக இருக்குது பாருங்களேன்.
இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
காட்டுப்புறாவும் அந்த இந்த புறாவும் வீட்டு வளப்புறா மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கு பாருங்களேன்.
இதோ பாருங்க காட்டு கலர்.
எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன். அப்படிடா ஏ செம அழகாக இருக்குடா.
கியூட்டா இருக்குண்ணா, கியூட்டா இருக்குது.
ஆ செம அழகாக இருக்கு. பசங்க நல்லபடியாக பிடிச்சா ரொம்ப தேங்க்ஸா சந்தோஷ், சந் ரொம்ப thanks கம்மி.
ஓகேண்ணா,
ஏய் அம்மாக்குட்டி செம்மையாக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லபடியாக பிடிச்சிட்டாங்க கணேஷ். சந்தோஷம்.
ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நம்ம சேனலில் புறா வீடியோ நிறைய வரும். நீங்கள் தான் பார்த்து நல்லா லைக்லாம் பண்ணணும். வாங்க
லைக் பண்ணுங்க.
ஒரு புறா பிடிச்சோம். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா புறா இருக்குன்னு சொல்கிறான் பையன். வாங்க இந்த கணத்துல இருக்குன்னு சொல்கிறான். ஏய் கேமரா அடி கணேஷ் கணேஷ் இந்தா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க புறா. வா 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 வா. ஏய் ஓட்டி முடியுங்கடா. அதேடா. ஏய் நான் மேலே வரட்டா?
நான் உன் உன் துண்டு உண்டண்ணா, அந்த பக்கம் மறையுது.
துண்டு கொடுத்துரு.
துண்டு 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 எடுத்துக்கோ.
இந்த காடு காடு
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், துண்டு இருக்கிறானுங்க. ஆ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, உள்ள ஒரு புறா கடிச்சுதான் சொல்கிறான். வெளியே எடுவா உசாரு இந்தா.
நான்
கணேஷ் வாங்கிக்க, நீ என்ன கண்ணு.
அப்படியே கேமரா ஆன்ல இருக்குது, அப்படியே எடுத்துக்கணும்.
இப்படி இப்படி
நான் அப்படியே ரெண்டு கல் நாங்கள் வச்சிடலாம் காரணம்.
பாரு பாரு பாரு. ஏய் போன் விட்டு போற, உசாரா பிடிச்சிக்கோ.
எட்டி அப்படி இப்படி அப்படி எட்டி அப்படி அப்படி.
சரி, கல்யாணம் கணேஷ்
ஐயோ சொல்றா அப்படி காமிடா.
ஃப்ரெண்ட்ஸ் பாரு ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னொரு புறம் மாட்டிருக்கு.
ஏ
ஏ பாத்து புடி, பாத்து புரே.
ஃப்ரெண்ட்ஸ் நல்லா பறக்குது.
சூப்பரா.
பெரிய புறா ஃப்ரெண்ட்ஸ். வேற என்ன இருக்குதானா?
இல்ல இல்ல வேற எதுவும் இல்ல, அத்தனை தான்.
வேற எதுவும் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? எப்படியோ இன்னொரு புறா வர புடிச்சிட்டான்
விடு விடு விட்டினா பாரு.
ஏய் சந்தோஷ் காமிடா வந்து. ஏய் சூப்பரா சந்தோஷ் செம.
ஃப்ரெண்ட்ஸ். இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பெரிய புறா இது வந்து பறகுறது. விட்டனா என்ன இருக்கும், பறந்துட்டு இருக்கோம். எப்படியோ பிடிச்சிட்டான் நம்ம சந்தோஷம் பிடிச்சிச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து பார்த்தீங்கன்னா புறா வேட்டை வந்து வேற லெவலில் இருந்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இனி வந்து பார்த்தீங்கன்னா இந்த புறா வந்து கலர் புறா கிடைக்கணும் இந்த இந்த ஆற்றுல சொல்லியிருந்தாங்க பையன். அதனால தான் இங்கே ஆற்றுக்கு வந்தோம். வந்து பார்த்ததுல வந்து பார்த்தீங்கன்னா இது காட்டு புறாவே இது மிக்ஸ் ஆகிற மாதிரி கலர் கலராக காமிச்சு பாருங்களேன். இது வந்து காட்டு புறா தான். இது வந்து எதனாலன்னா கிராஸ் ஆகி சில வளர்க்குறாங்க இல்லையா, அங்கே போயிட்டு வந்து இதுங்க ஒன்றா இருக்கிறதுனால அங்கேருந்து ஓடியாந்துருங்க. அங்கே ஓடியாந்து இந்த கிணத்துல கூண்டு கட்டிடுங்க. உள்ள முட்டை இருக்குது, அதை காமிக்க முடியல, ஒரு ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. ஓகேவா? அதனால் வந்து இங்கே பாருங்களேன், அழகாக அந்த புறா கொண்டை இருக்கு பாருங்க. காட்டு புறாக்கு கொண்டையே இருக்காது, ஆனால் அதுக்கு வந்து கொண்டை இருக்குது, கிராஸாக இருக்குது. பார்க்குறதுக்கே செம்ம அழகாக இருக்குது இந்த புறா. இந்த புறா வந்து நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம், இதை வந்து வளர்க்க தான் போகிறோம். அந்த வளர்க்குற நாங்கள் வந்து புறா பிடிச்சி ஒரு இதை வளர்த்துட்டு இருக்கோம். அது எங்கே வளர்க்குறோம் நான் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறோம். அது வந்து என் தம்பி தான் பார்த்துட்டு இருக்கான். இப்போ கூட வந்தால சந்தோஷம் தான் பார்த்துட்டு இருக்கான் அந்த புறாவை. ஒரு நாற்பது ஐம்பது புறா இருக்குது. நாங்கள் பிடிக்கிற புறா அங்கே தான் வளர்ப்போம். வளர்த்து அது கொஞ்சம் குட்டி போட்டு நிறைய வளர்த்து விடுவோங்க. நாங்கள் வேறு வேறு எதுவும் புறா பண்ணுறதில்ல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நீ வந்து புறா வெட்ட வேறு லெவலில் இருந்து ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், இந்த புறா ரொம்ப அழகாக இருக்குது. இது ரொம்ப அழகு. ஏன்னா புறா வளர்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அழகாக இருக்குது, எதுவுமே பண்ணாதுங்க, குத்து குத்து குத்தாது இந்த புறா. அதனால் வந்து நம்ம சேனலில் வந்து இன்னும் நிறைய புறா இருக்குது, ஆனால் பொய்து போச்சு, எங்களால் பிடிக்க முடியல. இதுக்கப்புறம் புறா வந்து வீடியோ வந்து வந்துட்டே இருக்கும். நீங்களும் எங்களை சேனலை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம Thiru Tamizhan பாய்.
லைக் பண்ணுங்க. Bye friends.
பாய்.